நம்மளுக்கு ஒரு தேவை ஏற்படுகிறது, திடீர்னு சலாம் கொடுக்குறோம், எல்லாம் செஞ்ச போகிறோம், நம்ம ஒரு சுஜூத் செஞ்சு துவா கேட்குறோம். மார்க்கத்தில் எப்பயும் சுஜூத் செய்யலாம், தடை இல்லை. ஆனால் பரலான தொழுகை ஒரு வளமையாக என்ன செய்கிறாரு, சுஜூத் செஞ்சு துவா கேட்குறாரு. இப்போ தடை. ஏன்? யார் உங்களுக்கு சொன்னது பரலான தொழுகைக்கு பிறகு தொடர்ந்து இப்படி சுஜூத் செஞ்சு துவா கேட்குற சிறப்பு அப்படின்னு சொன்னது? அது சிறப்பாக இருந்தால் ஏன் நபியும் நபித்தோழருக்கு அது மிஸ் ஆயிடுச்சு? விளங்கிட்டா? அதனால தற்காலிகம் ஒரு ஆளுக்கு ஒரு தேவை ஏற்படுகிறது, சுஜூத் செய்கிறாரு, கேட்கிறாரு, பிழை இல்லை. ஆனால் இதையே ஒரு ஆள் வளமையாக செய்கிறாரு, இது என்னது? பிழை. யார் உங்களுக்கு இந்த வழிகாட்டல் செய்தது? ஒன்று. இரண்டாவது, ஏன் நம்ம ஃபர்லான தொழுகைக்கு புறவு போகணும்டா, ஃபர்லான தொழுகையில் தமிழில் கேட்கக்கூடாது என்ற சட்டம் சிலர் சொல்லிக் கொண்டிருப்பதனால, அப்படித்தானே? ஆனால் ஒன்றை புரிஞ்சுங்க, தொழுகையை பொறுத்த வரைக்கும் நம்ம இஸ்லாம் எந்த இடத்துல எங்களுக்கு இன்னொரு மொழி துவா கேட்க அனுமதி கொடுத்துருக்குதோ அந்த இடத்துல என்ன செய்யலாம், நம்ம எந்த மொழியிலே கேட்கலாம். இப்போ தொழுகையில் ரெண்டு இடம் இருக்குது. ஒன்று என்ன? அத்தஹியாத், ரெண்டாவது சுஜூது. இந்த ரெண்டு இடங்கள்லையும் ஃபல் யக்தர் மினல் மஸ்அலதி மாஷா, அவர் விரும்பிய தேவைகளை கேட்டுக்கொள்ளட்டும், அவர் விரும்பிய தேவைகளை கேட்டுக்கொள்ளட்டும். ஒருவர் வந்து என்ன செய்யறாரு, நிக்காத் பிரச்சனையில நித்தாக்காத் பிரச்சனையில என்ன செஞ்சுக்கிறாரு, மாட்டிக்கிறாரு. இப்போ நாட்டுக்கு போகணும், அந்த துவா எங்கே குர்ஆன் ஹதீஸ்ல இல்லை. அவர் என்ன செய்யறாரு, யாரெல்லாம் எப்படியாவது தப்பி நான் என்ன செஞ்சிடணும், நாட்டுக்கு போயிடணும் அப்படின்னு அவர் துவா கேட்கிறாரு. பிள்ளையா? பிள்ளை இல்லை, விளங்கிட்டா? அவர் கேட்கணும். ஏ ரசூலாங்க விரும்பியதை கேளுங்கன்னு சொன்னாங்க. அவர் விரும்பியதை கேளுங்கள் என்று சொன்னா எல்லா மொழியிலையும் தான். தொழுகையின் மொழி அரபு, யார் சொன்னது? தொழுகையின் மொழி அரபுன்னு யார் சொன்னது? இல்லை, அரபுல தானே துவா எல்லாம் வந்திருக்குது. இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க முதலாவது. எப்படி தெரியுமா? தொழுகையின் மொழி அரபல்ல, அரபி கூட சுஜூத்ல, அதாவது இந்த சட்டத்தை எடுத்தா எப்படி வரும் தெரியுமா? அரபி கூட அரபுல வேறொரு மொழியை சொல்ல இயலாது. கைஃப ஹாலுக்குன்னு பேசலாமா? தொழுகை மொழி அரபு தானே, கைஃப ஹாலுக் சொல்லலாமா? சொல்ல இயலாது. அரபல்ல, தொழுகையின் மொழி குர்ஆனும் சுன்னாவும் சொன்னது, அவ்வளவுதான். குர்ஆன் இந்த இடத்துல இதை சொல்லுங்கன்னு சொல்லிச்சா அந்த மொழியில அந்த இடத்துல அப்படித்தான் சொல்லணும், வேற எந்த மாத்தம் செய்யக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அதே வஜ்ஜ அந்த அல்லாஹும் பாயிது பைனிமே அல்லாஹ் சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திகன்னு ஓதுறோமா, அதே தான். இப்படியே தான் செய்யணும். எங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்க விரும்பியதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களோ அங்க என்ன செய்யணும்? நம்ம விரும்பியதை என்ன செய்யலாம், கேட்கலாம். இன்னொரு வகையில் என்ன புரிஞ்சுக்கங்க, துஆ கேளுங்கள் என்று குர்ஆன் வசனம் வந்தால் எப்படி புரிஞ்சுக்கொள்றீங்க? தஹஜ்ஜத்தில் கேளுங்கள் எப்படி புரிஞ்சுக்கொள்றீங்க? அரபியில் கேளுங்கன்னு புரிஞ்சுக்கொள்றீங்களா? விரும்பினத்தை கேளுங்கன்னு புரிஞ்சுக்கொள்றீங்களா? தஹஜ்ஜத்தில் கேளுங்க வேண்டிய மாதிரி கேளுங்க, அரஃபால கேளுங்கள் அப்படின்னா வேண்டிய மாதிரி கேளுங்க, அப்படித்தானே விளங்கி கொள்றோம். துஆ கேளுங்க அப்படின்னா எல்லா மொழியும் தானே விளங்கி கொள்றோம், அரபு விளங்கலையே. சுஜூதுல கேளுங்கன்னா ஏன் வேற மாதிரி விளங்குறோம்? யார் சொன்னது வேற மாதிரி விளங்க சொல்லி? இல்லை, விளங்கிட்டா. எனவே கேளுங்கள் என்று வந்தால் எல்லா மொழியிலும் தான், அது ஒரு மொழி அல்ல. கேளுங்கள் என்று எங்க வந்தாலும் சரி, அது எல்லா மொழியையும் தான் குறிக்கும். எந்த இடத்துல ரசூலாங்க இங்க இப்படி மட்டும்தான் நீ கேட்கணும் என்று சொன்னார்களோ அந்த இடத்துல மட்டும் ரசூலாங்க சொன்ன அந்த வார்த்தை அரபல்ல, ரசூலாங்க சொன்ன அந்த வார்த்தை மட்டும். அரபுல கூட வேற துவா நீங்க என்ன செய்யலாது, அந்த இடத்துல மாற்ற இயலாது. அதை மட்டும் தான் என்ன செய்யணும், கேட்க வேண்டும். விளங்கிட்டாது? எனவே அந்த அடிப்படையில் நாங்க வந்து நேரடியாக இறைவனோட நெருக்கமாக இருக்கக்கூடிய தொழுகை இடத்துல என்ன செய்யறது, கேட்கிற ஃபர்ல கிடைக்கலையா சுன்னத்து, சுன்னத்துல கேட்கலாம், ஃபர்ல கூடாது அப்படி சொல்லி வச்சுக்கிறேன். யார் இதை பிரிச்சது? பிள்ளை விளங்கிட்டா? அதனால நம்ம எந்த தொழுகையிலையும் தாராளமாக இந்த ரெண்டு இடங்களும் எந்த மொழியிலும் என்ன செய்யலாம், கேட்கலாம். அல்லாஹ் அலம்.